ஏழாவது மாதிரில இருந்து சார் ஏதோ பார்ல வச்சு அரெஸ்ட் பண்ணீங்கல்ல அவனை கொலை செஞ்சது ஒரு மர்டர் ரிப்போர்ட் பண்ணோம் சார் முதியோருக்கு எதிரான அந்த கொடுஞ்சியல்கள் எதிர்ப்பு பற்றிய விழிப்புணர்வு மற்றும் பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளை கற்பிப்போம் என்ற அந்த தலைப்பின் கீழே ஒரு விழிப்புணர்வு பெண் குழந்தைகளுக்காக மாணவிகள் பயிலும் இந்த அரசு மேல்நிலைப்பள்ளியில் இன்னைக்கு நடத்தப்பட்டது இது இன்று மட்டுமல்ல மா எல்லா மாவட்டங்களில் உள்ள அரசு பள்ளிகளிலும் இந்த ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது இன்றைக்கி சென்னையில் இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு நடந்திருக்கு குறிப்பாக நம்ம பெண் குழந்தையோடைய உயர்கல்விக்காக நம்முடைய முதலமைச்சர் தளபதியாருடைய திட்டம் புதுமை பெண் திட்டத்தின் கீழே ஆண்டுக்கு கால் லட்சம் பெண்கள் வந்து அதில் பயனடைஞ்சி வருகிறார்கள் இன்னும் கூட இப்போ இன்றைக்கி இந்த வருஷம் ஒரு மூணாவது வருஷம் படிக்கிற ஒரு பெண் நான் இதுவரைக்கும் விண்ணப்பிக்கலன்னா கூட இந்த ஆண்டு விண்ணப்பித்து அவங்க பயனடையலாம் அந்த அளவுக்கு முதலமைச்சர் அவர்கள் உயர்கல்வி படிக்கும் அத்துணை பெண்களுக்கும் அவர்களால் அந்த கல்விக்கு செலவழிக்க முடியாத நிலையில் உள்ள அந்த தகுதியுள்ள பெண் பெண்களுக்கு எல்லாமே மாதம் ஆயிரம் ரூபா வழங்கிட உத்தரவிட்டிருக்கிறாங்க அதுபோல் ம இன்னொரு செய்தி ஏற்கனவே முதலமைச்சரே அறிவிச்சிருக்கிறாங்க வருகின்ற ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கோயம்புத்தூரில் நம்முடைய முதலமைச்சர் அவர்களே மாணவர்களுக்காக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் தமிழ் மீடியத்தில் படிக்கும் மாணவர்களுக்காக அந்த தமிழ் புதழ்வன் திட்டத்தை நம்முடைய பெருமதிப்பிற்குரிய முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார்கள் என்ற தகவலை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் இவ்வாறு சமூக நலத்துறை நம்முடைய பெண்கள் குழந்தைகள் முதியோர் திருநங்கைகளுக்காக திட்டங்கள் மட்டுமல்லாமல் அவர்கள் நல நலத்திட்டங்கள் மட்டுமல்லாமல் அவர்களுக்கு அந்த உரிமைகளை நிலைநாட்டக்கூடிய அந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் தமிழகம் எங்கும் நடத்தி வருகிறது அவர் வந்து அது தெரியாம அந்த ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டாரு இந்த வருஷம் என்ன பண்றாங்கன்னா நம்முடைய சில பள்ளிகளிலிருந்து இருந்து அந்த அளவு சரியா இல்லைன்ற ஒரு புகார் வந்ததுனால நம்மளுடைய தையல் அந்த பெண்கள் அத்துணை பேருமே தையல் சொசைட்டியில் உள்ள அந்த அத்துணை பெண்களும் நேரடியாக ஒவ்வொரு பள்ளியாக சென்று அளவெடுத்து அந்தந்த பிள்ளைங்களுக்கு தனித்தனியாக தைக்கப்படுகிறது அதனால் சிறிது காலதாமதம் எல்லா நாலு செட்டுமே உண்டு நாலு செட்டு யூனிஃபார்ம் உண்டு பிள்ளைங்களுக்கு விரைவில் இந்த மாதத்தில் எல்லாத்துக்கும் வழங்கிடுவோம் அந்த மாதிரி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அளவெடுத்து தைக்கணுன்ற உத்தரவு கொடுத்ததுனால சிறிது காலதாமதம் அதுவும் ஒரு பதினஞ்சு நாள் லேட் ஆகிடுச்சி அவ்வளோதான் ஸோ எல்லாத்துக்குமே நாலு செட்டு உண்டு முதலமைச்சர் நாலு செட்டு வழங்கிட்டு தான் சொல்லியிருக்கிறாங்க தரமானதாகவும் பிரத்தியேகமா ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அளவெடுத்து தைக்கிறதுனால ஒரு பதினஞ்சு இருபது நாட்கள் காலதான் இப்போ இந்த மாசத்துக்குள்ளே இல்லங்க நீங்க என்ன சொல்றன்னு பாத்துட்டு மத்த துறைகளோட நாங்க மட்டும் முடிவு பண்ண முடியாது இல்லையா ஸோ கல்வித்துறை நம்மளுடைய சமூகநலத்துடைய இணைந்து எதற்கு முடிவெடுத்து என்னென்னு நான் பார்த்துக்கிறேன் டேட்டா இப்போ கைவசம் இல்லை ஆனால் புகார் வருவது எல்லாருக்குமே சமூக நலத்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது புகார் தருவர்களுடைய அந்த விவரங்கள் வெளியிடப்படுவதில்லை என்ன புகார்ன்றது நாங்கள் வெளி சொல்ல முடியாது பட் இந்த எண்ணிக்கையில் வந்திருக்குன்னு சொல்கிறோம் ஒன் ஜீரோ நைன் எயிட்டை பொறுத்த வரைக்கும் சில விவரங்கள் கேட்கலாம் நான் இந்த படிக்கணும்னு நினைக்கிறேன் எங்கே படிக்கணுன்ற கேள்வி அதற்கும் அவங்க வந்து அந்த பிள்ளைங்க ஃபோன் போடுறாங்க ஏன் ஒரு ஏதாவது ஒரு சனிக்கிழமை ஸ்பெஷல் கிளாஸ் வச்சா கூட அதுக்கு ஃபோன் வந்துடுதுங்க ஸ்பெஷல் கிளாஸ் இந்த ஸ்கூலில் வச்சுருக்குறாங்க நீங்கள் கல்வித்துறையிலேருந்து நிறுத்துங்கன்னு கூட ஃபோன் பண்ணுறாங்க அதனால் நிறைய விவரம் அறி அறியக்கூடியதாகவும் தகவல் கோரக்கூடியதாகவும் இன்ஃபர்மேஷன் சொல்லக்கூடியதாக இருக்குது அதில் ஒன்று வந்து இந்த இந்த குழந்தை திருமணம் குழந்தை திருமணம் பற்றிய தகவலுமே ஒன் ஜீரோ நைன் எயிட்டில் நிறைய வந்து அந்த பிள்ளைகளை உடன் பயிலும் பிள்ளைங்க சொல்கிறாங்க இல்லைன்னா ஏன் அந்த குடும்பத்தாரே அந்த தாயே கூட அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க இந்த மாதிரி ஒரு குழந்தை திருமணம் இந்த குடும்பத்தில் செய்ய போகிறாங்கன்னு ஆகவே நமக்கு வந்து எல்லா திருமணமும் தடுக்க மன்னிக்கவும் திருமணத்திற்கு முன்பு முன்பு வந்த அத்துணை திருமணங்களும் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது ஒருவேளை திருமணம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன் திருமணம் ஆகி சில இடத்துல ஒரு மாதத்துக்கு அப்புறம் சொல்லுவாங்க பழங்க நாளுக்கு அப்புறம் சொல்றாங்க அதுக்கெல்லாம் அவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சு உரிய நடவடிக்கை எடுத்து வரும் தேங்க் யூ கேளுங்கள் ஏதாவது டேட்டாக இருக்கான்னு டேரக்ட்டர்கிட்ட கேளுங்கள் குழந்தை திருமணம் வந்து குறைஞ்சு வருதுங்க ஏன்னா கடுமையான நடவடிக்கை நம்முடைய முதலமைச்சர் இருந்து குழந்தை திருமணத்திற்கு கடுமையான நடவடிக்கை அரசு எடுத்து வருகிறது அவங்க மேல சட்டப்பதி நடவடிக்கையும் சரி காவல்துறை நம்முடைய சமூகத்துறை இணைந்து அவங்க மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுத்து வருகிறோம் இந்த நம்பருக்கு வந்த எல்லா தகவல்கள் எல்லா திருமணங்களுமே தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது திருப்பி அந்த திருமணம் நடக்காத படியும் நம்ம வந்து கண்காணித்து வருகிறது இல்லை இது வந்து நம்ம காவல்துறை சைபர் கிரைம் அந்த என்னோட தான் நம்ம வந்து இது பண்ணியிருக்கோங்க ஆனால் நிறைய இடத்துல அதுக்கு தீர்வும் காணப்படுது ஆனால் இந்த சமூக வலைத்தளத்தில் வந்து பெண்களை மட்டும் இல்லை எல்லாருமே தான் போடுறாங்கல்ல ஏன்னா நாட்டின் உயர் பதவியில் இருக்கிற தலைவர்களை கூட பண்ணுறாங்க அதனால் இது வந்து ஒரு வளர்ந்து வரும் கூட்ட செயல்னு சொல்லலாம் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க நம்ம நிறைய பேருக்கு கவுன்சிலிங் கொடுக்குறோம் இந்த சமூக காவல்துறையில் உள்ள சைபர் கிரைம் அந்த நிறுவனமும் மிக நல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறார் நான் எடுத்து வருகிறேன் எல்லா மாவட்டத்திலும் ஒரு புகார் வந்துருச்சுன்னா உடனே அந்த பெண்களுக்கு அந்த எண் எந்த எண்ல இருந்து அந்த மாதிரி பண்ணிருக்காங்கன்றத உடனே சர்ச் பண்ணி அதை முடக்கிறது அவங்க நடவடிக்கை எடுக்கிறன்ற முறையில காவல்துறையும் நல்ல முறையில் நடைபெற்று தான் வருதுங்க இந்த முதியோர் காப்பகத்துக்கு வர்றவங்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது அதை அதிகரிக்க கூடாது அந்த மூத்தோர்களை பாதுகாப்பது ஒவ்வொருடைய கடமைன்ற எண்ணத்தை